ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவா குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார், போங்க. அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்து, வலுவிழுந்தனா என்னங்க, அஸ்தங்கம் ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும். அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்கு, தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம், ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம், கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும். சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. இந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது, அதனால அது வக்ரம். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, புரியுதுங்களா? அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் மிதுன ராசிக்கு சிறப்பான முறையில் விளங்கப் போகுது. பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் நமக்கு ரொம்ப பரிச்சயமானவர்கள், நெருங்கிய நண்பர்கள் அப்படி கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையில் மிகவும் கஷ்டப்படக்கூடியவர். நல்லா ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல் ஒரு உயர்ந்த வாழ்க்கை, நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கை, ஒரு சுகபோக வாழ்க்கை, ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அதை விட்டு வெளியில் வர முடியாமல், அதுக்கு கீழேயும் போக முடியாமல், அதை காப்பாற்றிக்கிறதுக்காக போராடக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பது. அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு நல்ல வருமானம், ஒரு நிலையான உத்தியோகம், நிலையான தொழில் அமைப்புகள், ஒரு நல்ல சர்க்கிள், இதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் கடந்த காலங்களில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் எல்லாமே இந்த சனி பகவான் போட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு இருப்பார், திக்குமுக்காட செய்திருப்பார். அப்போது இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருக்கிற அந்த அந்த ஸ்டேஜை கீழேயும் போக முடியாமல், மேலேயும் வர முடியாமல், இருக்கிறதையும் காப்பாற்றிக்க முடியாமல் ஒரு போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களே, அப்போ உங்கள் கஷ்டம் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும் வேலை தேடக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லது கௌரவமான குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வயோதிக பருவத்தில் இருந்தாலும் ரிட்டையர்டு பர்சனாக இருந்தாலும், அப்ப மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம்னு சொல்லிட்டா போராட்டத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம ஒரு வரியில சொல்லிடலாம். அந்த மாதிரி போராட்டத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பண்புடைய நல்ல பேர் புகழ் பெற்றிருக்கக்கூடிய எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இப்போ இந்த குருவுடைய வக்ரம் அதுதான் நீங்க கவனிக்கணும். இந்த குருவுடைய வக்ரத்தை பொறுத்தவரையில் பன்னெண்டாம் இடத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். பன்னெண்டில் குரு வக்ரம் பாருங்க. பன்னெண்டு மறைவுஸ்தானோ விரயஸ்தானோ, அதோடு மட்டுமல்லாது குரு உங்களுக்கு பாதகாதிபதி. உண்மைதானே? நீ லக்னமானாலும் ராசியானாலும் குரு உங்களுக்கு பாதகாதிபதி, முழு அசுபர். அதோடு மட்டும் இல்லைங்க, பத்தாம் அதிபதி, கர்மஸ்தான அதிபதி, கர்மகாரகன். அப்போ ஏழு பத்துக்குடைய குரு முழு அசுபராக மாறி பன்னெண்டில் மறைந்திருப்பது மிதுனத்திற்கு சிறப்பு. அதிலும் மறைந்த குரு வக்ரகதி பெறுகின்ற போது அதைவிட மிக சிறப்பான பலன்களை அடைய போகிறீர்கள் மிதுனராசி என்பர்களே.
அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும். அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், ப்ரமோஷனாக இருக்கலாம், டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம், நீங்கள் ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், காவல்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், டிஎஸ்பியாக இருக்கலாம், எஸ்பியாக இருக்கலாம், உயர் அதிகாரிகளாக இருக்கலாம், அரசு அதிகாரத்தில் பவர் மிக்க ஒரு அதிகாரத்தில் நீங்கள் இருக்கலாம். எத்தனையோ செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஐஏஎஸ், எத்தனையோ நண்பர்கள், உயர்ந்த அதிகாரிகள் நம்ம இடத்திலே வாராகி இடத்திலே ஒரு நல்ல பக்தர்களாக இருக்கிறார்கள். அதுபோல் உயர்ந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க கணவருக்காக எவ்வளோ பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாமி, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு நல்ல பிஸ்னஸுங்க, இந்த மாதிரி நாங்கள் ஒரு மல்டி லெவல் பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு ஏழு எட்டு கம்பெனிகள் இருக்குங்க, ஒரு ஷோரூம் வச்சுருக்கோம், ஒரு டூ வீலர் ஷோரூம் இருக்குது, ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறோம், அது போக ரியல் எஸ்டேட் தனியாக பண்ணுறாங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ். ஒரு சில இடங்களில் ஜென்ஸ் இருக்க மாட்டாங்க, அந்த அம்மா மட்டும் நிர்வாகம் பண்ணும். அப்போ அதெல்லாம் நம்ம நேரில் சென்று அவங்களுக்கு மூணு நாள் நாலு நாள் தங்கியிருந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அங்கேயே தங்கியிருந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம், உள்நாடுகள் வெளிநாடுகள். அப்போ மிதுன ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே கௌரவமான, அவர் ஏழ்மையான சூழ்நிலையில் இருந்தாலும் வறுமையான சூழ்நிலையில் இருந்தாலும் சுய கௌரவம் உடையவர்கள், நற்பண்பாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பர்கள். அப்ப இந்த பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய குரு சிறப்பு. அதோடு மட்டுமில்லைங்க, அந்த குரு வக்ரகதி அடைகின்ற பொழுது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும்னு ரொம்ப நாளாக காத்திருக்கிறீங்களா? அது தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். பிஸ்னஸ் கொஞ்சம் டெவலப் பண்ணணும் சாமி, அல்லது கம்பெனி ஆரம்பித்து ஸ்டார்ட் ஆகிட்டு இத்தனை நாளாகுது, இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடையாமல் இருக்குது, அல்லது பிஸ்னஸ்லாம் நடக்குதுங்க ஆனால் கடன் பிரச்சனையாக இருக்குது, இந்த கடன் அடைஞ்சிட்டா நல்லாயிருக்கும், அல்லது இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் நல்லாயிருக்கும், அல்லது டெய்லி டிரான்சாக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் நல்லாயிருக்கும், வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேர்ந்தால் நல்லா இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த நினைச்ச காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது எனதருமை மிதுன ராசி அன்பர்களே. அது அற்புதமான கால நேரம். குறிப்பா தொழில் செய்யக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த தொழில் அமைப்புகளிலெல்லாம் மிக சிறப்பான முறையில் வருமானம் வரக்கூடிய வகையில் நல்ல நேரம் அமைகிறது. வருமானத்திற்கான காலம்.
தொழிலில் சிறப்பான காலம். தொழிலில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமேயானால் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது வியாபாரம் டல்லாக இருக்கலாம், அல்லது வியாபாரத்துக்கு அந்த ஒரு பிஸ்னஸ் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒரு பரா ஒரு பாரம்பரியமாக இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. அதை எவனா ஒருத்தன் வந்து கண்ணு வச்சு பறிக்கணும்னு நினைக்கலாம், அபகரிக்கணும்னு நினைக்கலாம், டார்கெட் பண்ணலாம், அதிகாரம் பண்ணலாம், மிரட்டலாம். அப்போ இந்த மாதிரி எல்லாம் இந்த ஏதேனும் பிஸ்னஸில் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால், அப்படி இல்லைன்னா நல்லா இருக்குது சாமி, நல்லா ஓடிட்டு இருந்த கம்பெனி, நல்லா ஓடிட்டு இருந்த கடைங்க திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இதெல்லாம் கால சூழ்நிலை காரணம். ஒன்று இடதோஷ பிரச்சனையாக இருக்கும், அல்லது ஏதேனும் மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகளாக இருக்கும், இல்லை எதிரிகளுடைய தொந்தரவு சூழ்ச்சிகளாக இருக்கும், அரசியல் சூழ்ச்சிகளாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரியான தொழில் அமைப்புகளில் நீங்கள் உள்ள உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், உங்களுடைய தொழில் அமைப்புகளிலோ வேலை அமைப்புகளிலே ஏதேனும் சூழ்ச்சிகள் இருக்குமேயானால் மனசு ஒரு கவலையாக இருக்குது சாமி, மனசு ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குது, இதை உங்களால் சரி பண்ண முடியுமா? நிச்சயமாக முடியும். நல்ல நேரம் நெருங்குகிறது. அப்போ மிதுன ராசி என்பர்களே, உங்களுக்கு தொழில் அமைப்புகளிலோ வேலை வாய்ப்புகளிலோ உத்தியோகத்திலோ வேலை செய்கிற இடத்துலையோ தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ வருமானத்திலோ பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அற்புதமான கால நேரமாக இந்த குருவுடைய வக்ரகாலம் அமைகிறது. அப்போ இந்த வக்ர காலத்தில் அந்த தோஷ நிவர்த்தி அல்லது அதற்கான பரிகாரங்கள் வழிபாடுகள் கண்டறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அதற்குரிய வழிபாடுகள் பூஜைகள் செய்து வழிபாடு செய்வீர்களேயானால் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய இடத்தில் மிதுன ராசி அன்பர்கள், வெற்றி பெறக்கூடிய இடத்தில் முதலிடத்தில் மிதுன ராசி அன்பர்கள். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு அந்த குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், அல்லது வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது வயசான காலத்தில் டிவோர்ஸ் கேட்கக்கூடியவங்களாக இருக்கலாம், வயோதிக பருவத்தில் வரக்கூடிய திருமண ஆசைகளாக இருக்கலாம், காதல் திருமணத்திற்கான தடைகளாக இருக்கலாம், ஜாதக தடைகளாக இருக்கலாம், மேட்சிங் ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது திருமணம் நடந்து அதில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் பிரிவுகள் இருக்கலாம், வசியம் சம்பந்தப்பட்ட இடத்துல போயிட்டு சிக்கலில் மாட்டின்னு இருக்கலாம்.
அல்லது சொத்து தகராறுகள், வம்பு வழக்குகள் இருக்கலாம். அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், பசங்க சொல்கிற பேச்சு கேட்கல, அல்லது கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள், அப்போ குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே, அந்த குடும்ப பிரச்சனைகள் சரி செய்யப்படும், முடியும். கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே. அப்போ கடன் சுமைகள் மெயினாக நம்ம மிதுனத்துக்கு அதுதான் சொல்லணும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், திருமண யோகங்கள் நடைபெறும். எத்தனையோ மிதுன ராசி என்பர்கள் வயோதிக திருமணம், பொண்ணுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுங்க, பொண்ணுக்கே நாற்பது வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை. பொண்ணுக்கு முப்பது வயசு ஆகுதா, இன்னும் கல்யாணம் ஆகலையா? நல்ல மாப்பிள்ளை வரப்போகிறாங்க. அவ ஏன் அந்த திருமணம் நடக்கலை? அந்த திருமண தடைக்கு என்ன காரணம்? அந்த காரணத்தை அறிந்து அதற்குரிய பரிகாரங்கள், திருமண பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக திருமணம் நடைபெறும் என்பதை தெரிவித்து கொண்டு, நிறைய விஷயங்கள் இந்த குருவுடைய வக்ர காலத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டவங்களாக இருக்கலாம், கடன் தீர்வதற்காக இருக்கலாம், படிப்பு மேல் படிப்பு வெளிநாடு போகிறவங்களாக இருக்கலாம், எக்ஸாம் எழுதக்கூடியவங்களாக இருக்கலாம், நீட் எழுதக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் ஆயுள் ஆரோக்கியம் உடல் பிரச்சனைகளாக இருக்கலாம். ஸோ நிறைய ப்ரேயர்ஸ், நிறைய விஷயங்கள் உங்கள் மனசில் தாக்கங்கள் இருக்கும், ஏக்கங்கள் இருக்கும், மன கவலைகள் இருக்கும். ஸோ இவையெல்லாம் நிவர்த்தி அடையும், கவலை வேண்டாம் என்பதை தெரிவித்து கொண்டு, இதற்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.